ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியவாறு முஸ்லிம் இளைஞர் மீது தாக்குதல். இது இந்தியா தான். வேதனையை வெளிப்படுத்திய இந்தியா டுடே ஆசிரியர் rajdeep sardesai. மும்பை ரயில் நிலையத்தில் ஜெய் ஸ்ரீராம் என்று கூச்சலிட்டவாறு இளைஞர் ஒருவர் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தும் காட்சிகளும் அதனை சக பயணிகள் தடுக்காமல் கேஷுவலாக வீடியோ எடுக்கும் காட்சிகளும் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. தாக்குதலுக்கு ஆளான இளைஞர் இஸ்லாமியர் என்றும் அவர் தனது ஹிந்து தோழியுடன் சென்றதை பார்த்து அவரை அந்த கும்பல் தாக்கியதாக இந்தியா டுடே செய்தி ஆசிரியர் rajdeep sardesai தனது ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது பதிவில் மும்பை பந்த்ரா ஸ்டேஷனில் இளைஞரை ஒரு கும்பல் அடித்த பொழுது மக்கள் மகிழ்ச்சியுடன் அதனை படம் பிடித்துக் கொண்டுள்ளனர். தாக்கப்படுபவர் ஒரு முஸ்லிம் இளைஞர் ஒரு இளம் இந்து பெண்ணுடன் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கும்பல் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டபடி அவரை இரக்கமின்றி தாக்கியது. போலீசார் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இதுவரை போலீசில் புகார் செய்யப்படவும் இல்லை, யாரும் கைது செய்யப்படவும் இல்லை, விசாரணை இல்லை. இது ஏதோ தொலைதூர இடமல்ல, இது மும்பை பாந்த்ரா, இது மும்பையின் இதயம், இது இந்தியா. இது செய்தவர்களுக்கு என்ன தண்டனை? வெறுப்பு அரசியல் நார்மல் ஆகிவிட்டதா? இந்த சம்பவம் ஜூலை 3வது வாரத்தில் நடைபெற்றதாக தெரிய வந்துள்ளது என்று rajdeep sardesai குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் 77வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டும் சாதிய மத மோதல்கள் புதிய உச்சத்தை அடைந்து வருவது ஜனநாயக சக்திகளை கலக்கமடைய செய்துள்ளது.